வணக்கம், நான் subavee veerapandian. நாமக்கல்லில் ஒரு பெரிய ஆஞ்சநேயர் சிலை இருக்கிறது. நான் அங்கு போகும்போது அதனை பார்த்திருக்கிறேன். அதனை பார்ப்பதற்காகவே பலர் அங்கு போகவும் செய்கிறார்கள். அந்த சிலைக்கு ஓரிரு தினங்களுக்கு முன்பு ஒரு அண்டாவில் பாலை நிரப்பி வெள்ளி குடங்களால் அதற்கு பால் முழுக்கு நடத்தியிருக்கிறார்கள். அதனை தொலைக்காட்சியிலும் தொடர்ந்து காட்டியிருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய அண்டா, அதில் நிறைய நிறைய பால் மறுபடியும் மறுபடியும் கொண்டு வந்து கொட்டி கொண்டிருக்கிறார்கள். அதனை நான்கைந்து பார்ப்பனர்கள் வெள்ளி குடங்களில் எடுத்து அந்த சிலையின் தலையின் மீது கொட்டி கொண்டிருக்கிறார்கள். கீழே பால் ஆறாக ஓடியிருக்கிறது. ஏறத்தாழ இரண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் பால் அன்றைக்கு கொட்டப்பட்டதாக செய்தியும் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன காரணம், எதற்காக? அன்று ஆஞ்சநேயருக்கு பிறந்த நாளாம். கண்டுபிடித்திருக்கிறார்கள். பால் ஆறாக தெருவில் ஓடுகிறது.